சிதம்பரத்தில் உள்ள தில்லைக்காளி உக்கிரத்துடன் கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறாள். தில்லை காளி தேவிக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் மிகவும் உகந்தது. குங்குமத்தால் காப்பிட்டு உடல் முழுவதும் மறைக்கப்படுகிறது. தம்மை வழிபடுவோர்க்கு சாந்தமே கொண்டிருப்பதாக வெள்ளை வஸ்திரம் சூடி குறிப்பில் உணர்த்துகிறாள். பெண்களுக்கு விதவை கோலம் ஏற்படாதிருக்க தாமே விதவையாக வெள்ளை வஸ்திரம் தரித்து சுமங்கலிகளுக்கு அருள்பாலித்து வருகிறாள். பிரம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தில்லையம்மன் என்ற பெயரும் உண்டு. இவள் பிரம்மனை போல் நான்கு முகங்களுடன் தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் மேற்கு நோக்கி சாந்த ஸ்வரூபிணியாக அருளுகிறாள். இந்த திருத்தலத்தில் தட்சிணாமூர்த்தி பெண் உருவத்தில் கடம்பவன தட்சிணாரூபிணி என்ற பெயரில் பக்தர்களுக்கு அருளுகிறாள். தட்சிணாமூர்த்தியை பெண் வடிவில் சிதம்பரத்திலுள்ள தில்லை காளியம்மன் கோவிலில் மட்டுமே தரிசிக்க முடியும் என்பது சிறப்பு.